திமுக அரசை கண்டித்து போராட்டத்தில் ஈடுபட்டு வரக்கூடிய மாஞ்சோலை தொழிலாளர்கள் பற்றிய உடனுக்குடன் நேரலையை பார்த்து வருகிறோம். கஞ்சி தொட்டி திறந்து மாஞ்சோலை தொழிலாளர்கள் தற்போது தங்களுடைய எதிர்ப்பை போராட்டமாக தெரிவித்து வருகிறார்கள். கடந்த 2 மாதங்களாக உணவின்றி தவிக்கும் தொழிலாளர்களை முதல்வர் கண்டுகொள்ளவில்லை என பொதுமக்கள் போராட்டத்தில் ஈடுபட்டவர்கள் கருத்துக்களை பதிவிட்டிருக்கிறார்கள். இது பற்றி கூடுதல் தரவுகளோடு இணைகிறார் எமது செய்தியாளர் செல்வராஜ். வணக்கம் செல்வராஜ், தற்போது மாஞ்சோலை தோட்ட தொழிலாளர்களுடைய போராட்டம் குறித்தான கூடுதல் தரவுகள் என்ன? அரசுக்கு இவர்கள் முன்வைக்கக்கூடிய கோரிக்கைகள் என்ன செல்வராஜ்?
நிச்சயமாக சூர்யா, நெல்லை மாவட்டம் மாஞ்சோலை பகுதியில் வந்து பிபிடிசி கம்பெனி நிர்வாகம் மூலமாக அங்கு கிட்டத்தட்ட 99 ஆண்டுகள் தங்கள் குத்தகைக்காக தேயிலை தோட்ட தொழிலாளர்கள் அங்கு தங்கள் பணிகளை மேற்கொண்டு வந்தார்கள். கிட்டத்தட்ட 2000க்கும் மேற்பட்ட தொழிலாளர்கள் அந்த பகுதியில் தங்கள் பணிகளை வந்து மேற்கொள்ளப்பட்டு வந்த நிலையில தற்போது அந்த பிபிடிசி நிறுவனம் என்பது வருகின்ற 2028 அது ஒரு குத்தகை என்பது முடியக்கூடிய நிலையில் படிப்படியாக தொழிலாளர்களை மாஞ்சோலை பகுதியிலிருந்து வெளியேற்றப்பட்ட கொண்டு வந்து வருகிறார்கள். தற்போது அந்த பகுதியில் 530 தொழிலாளர்கள் தற்போது வரை மாஞ்சோலை, நாலுமுக்கு, ஊத்து, காக்காட்சி ஆகிய 4 பகுதிகளில் தற்போது வரை அவர்கள் இருந்து கொண்டு வருகிறார்கள். அவர்களிடம் கட்டாய விருப்ப ஓய்வு என்பதை கண்டிப்பாக பிபிடிசி நிர்வாகம் என்பது வழங்கியுள்ள நிலையில அவர்கள் கண்டிப்பாக அந்த பகுதியை விட்டு தாங்கள் செல்ல மாட்டோம் என தெரிவித்து அதே பகுதியில் தற்போது வரை அந்த பகுதியிலே தங்கள் குடியிருந்து கொண்டு வந்து வருகிறார்கள். இந்த நிலையில் ஒரு 560 குடும்பங்கள் அதே பகுதியை விட்டு தாங்கள் செல்ல மாட்டோம் என தெரிவித்ததன் பேர்ல தற்போது அவர்களுக்கான அந்த ஊதியம் என்பதும் வழங்கப்படாமல் இருக்கிறது. கிட்டத்தட்ட 2 மாதங்களாக தங்களுடைய சம்பளம் இல்லாமல் அந்த பகுதியைச் சேர்ந்த பொதுமக்கள் மாஞ்சோலை பகுதியில் தற்போது வரை அந்த பகுதியில் வந்து இருந்து கொண்டு வந்து வருகிறார்கள். இந்நிலையில் அவர்களுக்கான ரேஷன் அரிசி மட்டும் கிடைக்கிறது. மற்ற அவர்களுக்கான உணவு உண்பதற்காக மற்ற எந்த பொருளும் கிடைப்பது வந்து பெரும் சிரமத்துக்கு உள்ளாக இருக்கிறார்கள். மேலும் தங்கள் குழந்தைகளை படிக்க வைப்பது கூட தங்களுடைய பள்ளி கட்டணத்தை கூட செலுத்த முடியாத அவல நிலையாக இருந்து கொண்டிருக்கிறார்கள். தொடர்ந்து தமிழக அரசுக்கு அப்பகுதியைச் சேர்ந்த பொதுமக்கள் தங்களுடைய வாழ்வாதாரம் என்பது இதே பகுதியில் இருப்பதன் காரணமாக இந்த பகுதியிலே தங்களுடைய வாழ்வாதாரத்தை நடத்தி கொள்வதற்காக அனுமதி வழங்கப்பட வேண்டும் எனவும் தங்கள் கோரிக்கைகளை வைத்துக் கொண்டு வருகிறார்கள். ஆனால் தற்போது வரை தமிழக அரசு என்பதும் தமிழக முதலமைச்சரும் மௌனம் சாதித்துக் கொண்டு வந்து வருகிறார்கள். கிட்டத்தட்ட 560 தொழிலாளர்கள் தங்களுடைய வாழ்வாதாரத்தை இழந்து மாஞ்சோலை பகுதியிலே இருந்து கொண்டு வருவது தொடர்பாக தமிழக அரசும் தமிழக முதலமைச்சரும் இதுவரை கண்டுகொள்ளாததை கண்டித்து அவர்கள் தற்போது இன்று காலையிலிருந்து தங்கள் கஞ்சி தொட்டி என்பது தங்கள் திறந்துள்ளார்கள். அப்பகுதியைச் சேர்ந்த பொதுமக்கள் தங்களிடம் அரிசிகளை வீடுகளிலிருந்து கொண்டு வரப்பட்டு அங்குள்ள கஞ்சி தொட்டி மூலமாக கஞ்சி காய்ச்சி அங்குள்ள தொழிலாளர்கள் உண்ணக்கூடிய ஒரு அவல நிலைக்கு தான் தற்போது வந்து சென்றுள்ளது. தொடர்ந்து இது போன்ற வந்து நீதிமன்றத்தில் இந்த வழக்கு என்பது நிலுவையில் இருந்த போதிலும் தமிழக அரசு வந்து மௌனம் சாதிக்காமல் உடனடியாக தங்களுடைய வாழ்வாதாரத்திற்காக தங்கள் குரல் கொடுக்கப்பட வேண்டும். இது தொடர்பாக தமிழக முதலமைச்சர் தங்களுக்கான கோரிக்கைகளை நிறைவேற்றப்பட வேண்டும் என்பது அவருடைய கோரிக்கையாக உள்ளது.
அதில் கூட பல்வேறு தொழிலாளர்கள் நேரடியாக தெரிவிக்கும் போது நாங்கள் கிட்டத்தட்ட 2 மாதங்களாக சம்பள ஊதியம் இல்லாமல் தங்களுடைய இதே பகுதியில் வசித்துக் கொண்டு இருக்கிறோம். ஆனால் தங்களுக்கான எந்தவித ஒரு அடிப்படை வசதிகளும் இல்லாமல் இருக்கிறோம். ஆனால் அரசு கண்டுகொள்ளவில்லை. தயவு செய்து தமிழக முதலமைச்சர் எங்கள் மீது அக்கறை கொண்டு உடனடியாக எங்களை கவனித்து எங்களுக்கான நடவடிக்கைகளை மேற்கொள்ளப்பட வேண்டும் என்பதுதான் அப்பகுதியைச் சேர்ந்த தொழிலாளர்கள் கோரிக்கையாக உள்ளது. சூர்யா.
திமுக அரசை கண்டித்து மாஞ்சோலை தோட்ட தொழிலாளர்களுடைய கஞ்சி தொட்டி போராட்டம் குறித்த கூடுதல் தரவுகளுக்கு நன்றி செல்வராஜ்.